எல்லாருக்கும் நமஸ்காரம்.
இப்போ நம்ம குணுக்குக்கு ஊற வச்சுக்க போகிறோம். அதுக்கு என்ன பண்ணணும்னா, முதல்ல 200 கிராம் பச்சரிசி, 150 கிராம் துவரம் பருப்பு, 50 கிராம் கடலைப்பருப்பு, 6 மிளகா வத்தல். இதை எடுத்து நல்லா 2 தடவை களைஞ்சிட்டு ஊற வச்சு ஒரு 1.5 மணி நேரம், அவசரம்னா 1 மணி நேரம் அதில் எடுத்து நம்ம மிக்சியில் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கலாம்.
குணுக்குக்கு ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை அரைச்சி எடுத்துன்னு வந்திருக்கேன். முதல்ல வந்து அந்த மிளகா வத்தலை போட்டுருங்கோ. எல்லாத்தையும் ஒன்றா ஜலம் இல்லாமல் எடுத்து வடித்து போட்டுன்றணும். உப்பை போட்டு கூட அரைச்சிக்கலாம். ஆனால் தண்ணியை நிறையா விட்டுட்டோம்னா இது நன்னா இல்லாமல் போயிடும். உப்பு மட்டும் நான் போட்டு அரைச்சிட்டேன். உங்களுக்கு அளவு வேணால் நான் காட்டுறேன். இது வந்து இந்துப்பு ஸ்பூனில் 3/4 அளவு போட்டுருக்கேன். போட்டுட்டேன்னா அளவு கரெக்டாக இருக்கும். பாட்டி சொல்லுவா, இதுக்கு முக்கியமானது பெருங்காயமும் கருவேப்பிலை அது ரெண்டும் தான்பா. இப்படி கையால் இதுதான் குத்துன்னு சொல்லுவாள். இதால் ஒரு 2 குத்து போட்டுருக்கோம். தேங்காய் அலம்பி வச்சுட்டுருக்கேன். ஒரு 10 கொத்து கருவேப்பிலை எடுத்துட்டுருக்கேன். நிறைய அதுக்கு போடணும். இப்போ நம்ம இந்த மாவை கலந்துக்க வேண்டியதுதான். 1/4 லிட்டர்லேருந்து 300 இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த எண்ணெய் வச்சுட்டுருக்கோம். இதுக்கு வந்து ஒன்றும் ஷேப்பெல்லாம் கிடையாது. உருட்டி கிருட்டியெல்லாம் இப்படிலாம் போட வேண்டாம். இப்படி கிள்ளி கிள்ளி நல்லா வந்துருக்கு பாருங்க. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். கர கர கரன்னு சத்தம் கேட்க வருது பாருங்க. நம்ம இனிமேல் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.